Hello friends, welcome to web design Tamil tutorial part 1. நான் சீனு. இப்போ பார்த்தீங்கன்னா வெப் மாஸ்டர் டூல் அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். வெப் டிசைனிங்கில் இந்த வெப் மாஸ்டர் டூல் என்ன பண்ணுது அப்படின்ட்டு நீங்கள் கேட்கலாம். அதாவது இந்த வெப் மாஸ்டர் டூல் அப்படின்றது, இப்போ நீங்கள் ஒரு வெப்சைட்டை வந்து கம்ப்ளீட்டாக ரெடி பண்ணிட்டீங்க. அந்த வெப்சைட்டில் என்னென்னலாம் எரர் இருக்குது, எத்தனை பேர் ஒரு நாளைக்கு வந்து போகிறாங்க, எவ்வளோ விசிட்டர்ஸ் இருக்காங்க அப்படின்றதெல்லாம் பற்றி கம்ப்ளீட் ரெஃபரன்ஸ் கொடுக்கறதுக்காகத்தான் இந்த வெப் மாஸ்டர் டூல் அப்படின்னு இருக்குது. இது பார்த்திங்கன்னா Google ஓடது. இந்த வெப் மாஸ்டரை யூஸ் பண்ணி நம்மளோட வெப்சைட்டுக்கு எவ்வளோ விசிட்டர்ஸ் வராங்க, நம்மளோட வெப்சைட் எந்த ஸ்டேட்டஸில் இருக்குது அப்படின்றத நம்ம வந்து ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம். இதுக்கும் நம்ம வெப்சைட் வந்து பப்ளிஷ் பண்ணுறதுக்கும் என்ன லிங்க் அப்படின்னு பார்த்தோன்னா, அது வந்து நான் சொல்கிறேன் வெப்சைட் எப்படி பப்ளிஷ் பண்ணுறது அப்படின்ட்டு. இப்போ அந்த வெப் மாஸ்டர் டூல் வந்து நம்ம எப்படி ஒர்க் பண்ணுறது அப்படின்னு பார்ப்போம். நீங்கள் வந்து Google இல் வெப் மாஸ்டர் டூல் அப்படின்னு கொடுத்தீங்கன்னாவே அதுக்கான லிங்கிங் வரும். நான் எதுக்கு எல்லாத்துலேயும் Google பற்றி Google ஏ போய் டைப் பண்ண சொல்கிறேன் அப்படின்னா, நிறைய பேர் டைரெக்டாக நாங்கள் லிங்க் கொடுத்தேன் அப்படின்னா கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க. Google இல் கொடுத்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து ரொம்ப ஈஸியாகவே நம்ம வந்து அந்த இடத்துக்கு போயிடலாம். இப்போ இது கிளிக் கொடுத்தேன் அப்படின்னா Google வெப் மாஸ்டர் டூலுக்கு போயிடும். இங்கே வந்து உங்களோட பாஸ்வேர்டு என்னவோ அதை கொடுத்துட்டு, அதாவது ஆல்ரெடி நீங்கள் வந்து Google இல் ஒரு அக்கௌண்ட் வச்சுருந்துருந்தீங்கன்னா அந்த நேம் அந்த இமெயிலில் நீங்கள் வந்து சைன்இன் ஆகிக்கலாம். இப்போ நான் வந்து என்னோடய இமெயிலுக்கு நான் போகிறேன். என்னோடய வெப் மாஸ்டர் டூல், அதாவது இமெயில் என்னவோ அதை கொடுத்துட்டு போயிடுங்க. இந்த வெப் மாஸ்டர் டூல் பார்த்தோன்னா நம்ம வந்து நம்மளோட வெப்சைட் ஸ்டேட்டஸை ரொம்ப, அதாவது நம்ம வெப்சைட் எந்த அளவுக்கு டெவலப் ஆகிட்டு இருக்குது, எவ்வளோ பேர் வராங்க அப்படின்றதெல்லாம் நம்ம வந்து ஐடென்டிஃபை பண்ணுறதுனால என்ன யூஸ் அப்படின்னா, நம்ம வந்து நம்ம வெப்சைட்டை இன்னும் கொஞ்சம் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். ஸோ அதுக்காகத்தான் இந்த வெப் மாஸ்டர் டூல் யூஸ் பண்ணுறோம். இந்த வெப் மாஸ்டர் டூல் பற்றி நீங்கள் ஃபுல்லாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வெப் மாஸ்டர் டூல் அப்படின்னுட்டு ஒரு டுட்டோரியல்ஸ் இருக்கும். நீங்கள் அதை பார்த்து ரொம்ப சிம்பிளாகவே தெரிஞ்சுக்கலாம். இல்லை Google ஸ்லேயே இந்த வெப் மாஸ்டர் டூல் பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு அவங்களே லிங்கிங்கெல்லாம் கொடுத்து வச்சுருப்பாங்க. நீங்கள் அதை பற்றியும் அங்கேயே தெரிஞ்சுக்கலாம். பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நான் ஆல்ரெடி என்னோடய வெப்சைட்டுக்கு வந்து வெப் மாஸ்டர் டூல் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். வரும் பாருங்கள், நெட்டு கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கிறதுனால கொஞ்சம் டைம் ஆகுது. பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த நேம் கொடுத்து லாகின் ஆகுறீங்களோ அந்த நேமில் வந்து உங்களை இங்கே வந்து டிஸ்பிளே ஆகும். நான் வந்து ஸ்கை Free தமிழ் அப்படின்ட்டு என்னோடய நேம்ஸை நான் வந்து சூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ அதனால் அப்படி வந்திருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா நீங்கள் எத்தனை வெப்சைட் கொடுத்துருக்கீங்களோ அந்த வெப்சைடெல்லாம் வந்து உங்களுக்கு டிஸ்பிளே ஆகும்.
இப்போ பார்த்தீங்கன்னா skyfree.in அப்படின்றது வந்து அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன், அதாவது அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷனில் இருக்குது. நான் வந்து ஆல்ரெடி நான் ஏற்கனவே நான் வந்து ஒரு டைம் ரெடி பண்ணி வச்சுட்டே இருந்தேன். இப்போ வந்து என்னோடய வெப்சைட் வந்து புதுப்பிக்கணுன்றதுக்காக நான் வந்து கன்ஸ்ட்ரக்ஷனில் போட்டிருக்கேன். இங்கே பார்த்தோன்னா இந்த இடத்துல நம்ம மேனேஜ் சைட் அப்படின்னு கொடுத்தீங்க அப்படின்னா மேனேஜ் வெப்சைட் அப்படின்னு கொடுத்துட்டு நம்ம வந்து எத்தனை வெப்சைட் வேணாலும் இங்கே பார்த்தீங்கன்னா ஆட் ஏ சைட் அப்படின்னா நீங்கள் இங்கே கொடுத்துட்டு உங்கள் வெப்சைட் புதுசாக நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்களோ அது வந்து அந்த நேம் வந்து ரிஜிஸ்டர் பண்ணிவிடுங்க. பார்த்தீங்கன்னா கேட்கும். அந்த URL register பண்ணிட்டீங்கன்னா அப்புறம் அது வந்து வெரிஃபிகேஷன் கேட்கும். அந்த வெரிஃபிகேஷனெல்லாம் எப்படி பண்ணுறது அப்படின்றதெல்லாம் தான் நான் வந்து வெப் மாஸ்டர் டூலில் நான் சொல்லியிருப்பேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து இது ஆல்ரெடி ரெஜிஸ்டர் பண்ணி வச்சுருக்க வெப்சைட்டு. அதில் இந்த crawl error, search query, site map அதெல்லாம் இருக்கும். இதில் என்ன பண்ணோம் அப்படின்னு பார்த்தோம்னா இது வந்து நம்ம வெப்சைட்டில் அதாவது லிங்கிங்கில் ஏதாச்சும் எரர் இருந்துச்சுனாவோ இல்லை இப்போது Google சப்மிட் பண்ணும்போது ஏதாச்சும் எரர் இருந்துச்சுனாவோ அது வந்து நம்மளுக்கு வந்து சொல்லிடும். இது வந்து பார்த்தோம்னா எவ்வளோ பேர் நம்ம வெப்சைட்டில் என்னென்ன சர்ச் பண்ணுறாங்க அப்படின்றது. இங்கே பார்த்தீங்கன்னா URL side map அப்படின்றது பார்த்தோம்னா நம்ம வெப்சைட்டில் எங்கெங்கெல்லாம் லிங்க் இருக்குது, எப்படியெல்லாம் போகணும் அப்படின்றது ஒரு சைட் மேப் அப்படின்றது. அது பேர்லேயே தெரிஞ்சு பாருங்கள். இது இப்போ சைடில் பார்த்தீங்கன்னா அதோட டிராஃபிக்கு என்ன போகிறீங்க, எப்படி எப்படி அப்படின்றது, மால்வேர் வந்து இருக்கா அப்படின்றது, அதாவது ஏதாச்சும் வைரஸு அஃபெக்ட் பண்ணியிருக்கா, யாருன்னா ஹேக் பண்ணியிருக்காங்களா அப்படின்ற இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் இருக்கும். இதில் பார்த்தோன்னா நம்ம எப்படி பப்ளிஷ் பண்ணுறது இந்த வெப் மாஸ்டர் டூலை வச்சு அப்படின்றத நான் வந்து அடுத்த கிளாஸில் சொல்கிறேன். ஸோ இப்போதைக்கு வெப் மாஸ்டர் டூல் எதுக்கு யூஸ் ஆகுது அப்படின்னு மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. So thank you for வாட்சிங் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பாய்.